Ulahan தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ் பொய்கை. நோய் என்பது எந்த வயதிலும் யாருக்கும் வரலாம். ஆனால் வயதானவர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்டது கூட வரும். ஆட்கள் வரமாட்டாங்க அவங்கள பார்க்க. ஆனால் நோய்கள் மட்டும் விருந்தாளிக்கு ஒப்பிடலாம். விருந்தாளிக்கும் நோய்க்கும் என்ன வித்தியாசம்னா, விருந்தாளி நோய் வந்தால் நல்லா கவனித்தா நோய் போயிடும். ஆனால் விருந்தாளியை நீங்கள் நல்லா கவனித்தா போக மாட்டாங்க, <laughs> நல்லான்னு இருந்துருவாங்க. இதுதான் வித்தியாசம். நோய் வராமல் பார்த்துக்கணும் உடம்பை, உணவு உடற்பயிற்சி மூலமாக. வந்துட்டுதுன்னு வச்சுங்க, என்ன பண்ணுறது? எதிர்கொள்ள வேண்டியதுதான், எதிர்த்து போராட வேண்டியதுதான். வாழ்க்கையே போராட்டம் தானே. விருந்தினர்கள் போகணும்னா முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டா போதும். இல்லை அவங்க பேசுகிறத காது கொடுத்து கேட்காம இருந்தாலே போயிடுவாங்க. சரி, இது சரிப்பட்டு வராதுன்ட்டு. ஆனால் ஒன்று, அதான் திருவள்ளுவர் சொல்றார், மோப்பக்குழையும் அனிச்சம் முகந்தெரிந்து நோக்கக்குழையும் விருந்து. அனிச்சப்பூ மோந்தாலே வாடிடும், ஆனால் விருந்து நோக்கத்திலேயே வாடி விடுவார்கள். பத்திரமா பார்த்துங்க விருந்தினர்கள் என்பார். ஆனால் இங்கே நம்ம சொல்ல வந்தது அதல்ல. விருந்தினும் மருந்தும் அளவோடு இருக்கணும். சாப்பிட்றவங்களும் சரி, சாப்பாடு போடுறவங்களும் சரி, அளவோடு இருந்தால்தான் வளமோடு வாழலாம். மருந்தும் அளவுக்கு மீறி போகக்கூடாது, விருந்தும் அளவுக்கு மீறி வரவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. அளவாக இருக்கணும். விருந்தும் மருந்தும் அந்த அளவில் ஒன்று தான்.